வணக்கம். பிஎன்சியின் நேரலை செய்திகளை வழங்குவதற்காக நான் கண்ணதாசன். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக தற்போதைய நேரத்திற்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். திமுக ஆட்சிக்கு எதிராக அதிமுக புதிய பிரச்சாரம். விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என வீடு வீடாக பிரச்சாரம். ஆட்சியில் பங்கு என்று vijay சொல்வதை Congress ஏற்க வேண்டும். விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் வலியுறுத்தல். குடியரசு தினத்தில் சட்டவிரோத மது விற்பனை, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. தரமணியில் பீகார் மாநில இளைஞர் மனைவி குழந்தையோடு கொலை, பெண்ணின் சடலத்தை தேடும் போலீசார். விமான விபத்தில் உயிரிழந்த துணை முதல்வர் ajithpawar, மகாராஷ்டிராவில் மூன்று நாட்கள் துக்கம் அறிவித்த முதல்வர். நாற்பத்தைந்து சவரன் நகையை ஒப்படைத்த தூய்மை பணியாளர் பத்மாவிற்கு மரியாதை. பத்மாவின் புகைப்படத்துடன் கூடிய தபால் தலையை வெளியிட்ட அஞ்சல் துறை. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றச்சாட்டு. அரசியலில் மோடியுடன் சேர்ந்து vijay நடிக்கிறார். தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவு கிண்டல். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. தமிழக கடலோர மாவட்டங்களில் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. இதர மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும் என வானிலை மையம் தகவல். இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். திமுக ஆட்சிக்கு எதிராக அதிமுக சார்பில் விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற தலைப்பில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. தமிழக சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒவ்வொரு பூத் வாரியாக ஏஐஏடிஎம்கே கனெக்ட் செயலியை பயன்படுத்தி கையடக்க பிரிண்டர்கள் மூலமாக அதிமுக ஆட்சியையும் தற்போது நடைபெற்று வரும் திமுக ஆட்சி காலத்தையும் ஒப்பிட்டு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விஜயின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதென்றும் ஆட்சியில் பங்கு என்று vijay சொல்கிறார், அதை Congress ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய எஸ் ஏ சந்திரசேகர், யாருடனும் vijay சேரக்கூடாது என மக்கள் நினைக்கிறார்கள் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அதிகாரம் இல்லாமல் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து Congress தேய்ந்து விட்டதென்றும் அந்த அதிகாரத்தை நாங்கள் கொடுக்கிறோம் என vijay சொல்கிறார் என்றார். இந்த வாய்ப்பை அவர்கள்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எஸ் ஏ சந்திரசேகர் தெரிவித்தார். சென்னை தரமணியில் பீகார் மாநில இளைஞரின் மனைவி குழந்தையோடு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடையாறில் சாலையோரமாக சாக்கு மூட்டையில் பீகார் இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் ஐந்து தனிப்படைகள் அமைத்து விசாரித்த போலீசார் புலம்பெயர் தொழிலாளி ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது இளைஞர் அவரது மனைவி இரண்டு வயது குழந்தையையும் கொலை செய்திருப்பது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
திமுக ஆட்சியில் ஐம்பது சதவீதம் நல்லது நடந்துள்ளது, ஐம்பது சதவீத கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டியுள்ளது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா, தேமுதிகவிற்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என ஆண்டாள் தாயாரிடம் வேண்டிக் கொண்டதாக தெரிவித்தார். தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என முதல்வர் கூறியது அவரது கருத்து என்றும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் பிரேமலதா தெரிவித்தார். அரசியல் கட்சிகள் அணி மாறுவது, மாற்றி பேசுவது ஜனநாயகத்தில் நடப்பதுதான் என கூட்டணி குறித்து வைகோ விளக்கமளித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, திமுக Congress இடையேயான கருத்து மோதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் கூட்டணி தொடர்பாகவும் கனிமொழி ராகுல் காந்தியை சந்தித்து பேச இருப்பதாக செய்தி வருகின்றது. ஒருவருக்கொருவர் இடையில் மனக்கசப்பு இருந்தாலும் தலைமை அளவில் பேசி முடிக்கும் போது அது எல்லாம் காணாமல் போய்விடும் என தெரிவித்துள்ளார். குப்பையில் கிடந்த நாற்பத்தைந்து சவரன் நகைகளை காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததற்காக தூய்மை பணியாளர் பத்மாவிற்கு உரிய மரியாதையையும் அங்கீகாரமும் அளிக்கும் விதமாக அவரின் புகைப்படத்துடன் கூடிய தபால் தலையை அஞ்சல் துறை வெளியிட்டுள்ளது. அந்த தபால் தலையை பத்மாவின் கைகளாலேயே திறந்து வைத்தது கூடுதல் சிறப்பம்சமாகும். விமான விபத்தில் துணை முதல்வர் ajithpawar உயிரிழந்ததை அடுத்து மகாராஷ்டிராவில் இன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் மூன்று நாட்களுக்கு அரசு துக்கம் அனுசரிக்கும் என்று முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் அறிவித்துள்ளார். அஜித் பவாரின் மறைவு ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவிற்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்றும் அரசு மரியாதையுடன் அவரது உடல் இறுதி சடங்கு செய்யப்படும் எனவும் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அறிவித்துள்ளார். திரைப்படத்தில் நடிப்பதை விட்டுவிட்டு vijay அரசியலில் மோடியுடன் சேர்ந்து நடிக்கிறார் என்று சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, வட இந்தியாவில் இஸ்லாமிய வாக்குகளை பிரிக்க ஓவைசியை பாஜக பயன்படுத்துவது போல தமிழகத்தில் சிறுபான்மையினர் மற்றும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க விஜயை பயன்படுத்துகிறது பாஜக என்றார். விஜயும் மோடியும் சேர்ந்து திட்டமிட்டு நடத்தும் நாடகம்தான் இது என குற்றம் சாட்டியுள்ளார் சபாநாயகர் அப்பாவு. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆபரண தங்கம் புதன்கிழமையன்று காலையில் சவரனுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது. பிற்பகலில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரே நாளில் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் உயர்ந்ததால் நகை வாங்குபவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். Tamil Nadu டில் வடகிழக்கு பருவமழை முடிந்து குளிர்காலம் ஆரம்பித்து விட்டாலும் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை Tamil Nadu டில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் அதேபோல தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை லேசான மழை பெய்யக்கூடும் எனவும், இதர தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி டெல்லியில் உள்ள சோனியா காந்தி இல்லத்தில் ராகுல் காந்தியை சந்தித்து பேசினார். சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சி விலக வாய்ப்புள்ளதாக கூறப்பட்ட நிலையில் ராகுல் காந்தியை சந்தித்து பேசியுள்ளார் கனிமொழி. திமுக Congress இடையே தொகுதி பங்கீடு குறித்து ராகுல் காந்தியுடன் டெல்லியில் கனிமொழி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே தமிழக முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டிய எட்டு விவசாயிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். பாபநாசம் வட்டம் திருமண்டகுடியில் உள்ள திரு ஆரூரான் தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை முழுவதையும் புதிய நிர்வாகம் வட்டியுடன் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் அப்போது வலியுறுத்தினர். குடியரசு தினமான ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியும் சட்டவிரோதமாக பல இடங்களில் டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை செய்யப்பட்டதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், குடியரசு தின விழாவை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியே இருநூற்று இருபது கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுவை விற்றதோடு நில்லாமல் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியும் சட்டவிரோதமாக பல இடங்களில் டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை செய்திருக்கிறது திமுக அரசு என்றும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். ஆட்டோ, கால் டாக்ஸி, டூரிஸ்ட் வாகனங்கள் வரும் பிப்ரவரி பத்தாம் தேதியன்று முழு வேலை நிறுத்தம் மற்றும் போக்குவரத்து ஆணையரகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக அந்த சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றும் தனியார் செயலிகள் மூலம் வாகனங்களை இயக்கும் நிறுவனங்களை முறைப்படுத்த அக்ரிகேட்டர் சட்டம் அமல்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நீதிபதி சுவாமிநாதனுக்கு எதிராக நீதிமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தியது, தொடர்ச்சியாக அவதூறு கருத்துக்களை வெளியிட்டது உள்ளிட்ட விவகாரத்தில் இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க வேண்டுமென Tamil Nadu அரசு வழக்கறிஞருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை தொடர்ந்து சில அரசியல் கட்சிகள் மற்றும் வழக்கறிஞர் அமைப்புகள் நீதிபதிக்கு எதிராக போராட்டங்களை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்நேரத்திற்கான செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம்ஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.